அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று ஜென்மராசியில் நுழையக்கூடிய குரு எவற்றையெல்லாம் உறுதிப்படுத்துகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசிக்குள் குரு வருவது அவ்வளவு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட ராசிக்கு சகாயமானவராக இல்லாத குரு ஜென்மத்தில் அமர்வதால் சில சிக்கல்கள் நிச்சயமாக தவிர்க்கப்படும். ஆனால் ஜென்மராசியில் குரு அமரக்கூடிய இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் குருவின் சுப பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சில நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் குரு மிக வலுவாக ரிஷப ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் பல்வேறு விதமான மாறுதல்கள் அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்கள் இருந்தாலும் கூட சனி, ராகு, கேது மற்றும் குரு போன்ற முக்கியமான 4 கிரகநிலைகளின் அமைப்பை மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த 4 கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு என்பது மிக நீண்ட பயணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சுமார் ஒரு வருட காலத்திற்கு இந்த ரிஷபராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் பல்வேறு வகையான மாறுதல்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிசார மற்றும் வக்ர மாறுதல் நிகழும் போது அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த அதிசார வக்ரகதியில் சனி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் குருவின் அமைப்பில் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வையில் சில தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. இருப்பினும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒரு வருட காலத்திற்கு நிறைந்த முன்னேற்றத்தையும் வாழ்வில் இன்பத்தையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியான பொருளாதாரத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் குரு மிக வலுவாக சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வது குடும்ப வாழ்க்கையில மன நிம்மதியும் அமைதியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக குரு வலுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அமரும் போது உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மராசியில் அமரும் போது சில தடைகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர மற்ற இடங்கள்ல சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாமே தவிர மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு அஷ்டமத்தில் மறைந்தாலும் கூட பல்வேறு வகையான மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் சுப நிகழ்வுகள் உட்பட பலவற்றை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக பெற்றவராக இருக்கப்படுகிறார். அது மட்டுமல்லாது குருவின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயம் அன்பானவர்களாக இருப்பார்கள். ஏழ்மையாக இருந்தாலும் கூட பாசம் குறையாமல் மற்றவர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய நபர்களாக திகழ்கின்றனர். அடக்கத்தையே ஆபரணமாக கொண்டு அனைத்து விதமான பணிகளையும் தான் தோன்றித்தனமாக செய்யாமல் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டதற்கு மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையும் அலசி ஆராய்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது வறுமையாக இருந்தாலும் கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் வாழக்கூடிய நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். மற்றவர்களுக்கு தேவையை அறிந்து பூர்த்தி செய்யக்கூடிய நபர்களாகவும் மற்றவர்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய சிறந்த நபர்களாகவும் பார்க்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாது எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் ஆடம்பரமான வாழ்க்கையாக இருந்தாலும் மனநிறைவு நிறைந்து பெற்றவராக இருப்பவர் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்துல சுக்கிரன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்வதால் பல்வேறு வகையில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே குரு மட்டும் தங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஆனால் மற்ற 8 கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் வலுவாக இருந்தாலும் கூட எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தனி ஒருவராக நின்று உங்களுக்கு மிக அற்புதமாக மாற்றிக் கொடுப்பாருங்க. ஆனால் நவ கிரகங்களுமே சாதகமான ஒரு அமைப்பில் 8 கிரக நிலைகள் இருந்து குரு சாதகமற்று இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் அவர் முழு சுப கிரகமாக இருக்கிறார். பெரிய அளவிற்குள்ள சிம்மராசியில் அமர்ந்து சிரமம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் கூட குரு பகவான் முழு சுப கிரகமாக இருப்பதால் மற்ற கிரக நிலைகளின் அமைப்பையும் கருத்தில் கொண்டு அவரிடம் இருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. நவ கிரகங்களிலே நன்மை மட்டும் கொடுக்கக்கூடியவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். அவருடைய சஞ்சார அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர நிச்சயமாக அவரிடமிருந்து ஒருபோதும் பாதிப்பு ஏற்படாது. எனவேதான் நவ கிரகங்களின் அரசன் வானியல் அரசன் என்று குரு புகழப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குருவினுடைய பெயர்ச்சி இந்த தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளின் ஆதிக்கம் இருக்கும் போது மாறுபட்ட பலன் இருக்குங்க. குருவினுடைய நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் பார்க்கப்படுகின்றன. சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும், குருவிற்கு பகை கிரகமாக புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை குரு பார்க்கிறாருங்க. ஆனால் புதன் சுக்கிரனின் பார்வையில் குருவை சமகிரகமாக பார்க்கின்றனர். நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். எனவேதான் குருவினுடைய சஞ்சார அமைப்பு மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குரு உச்சம் பெறக்கூடிய இடம் கடகராசியாகவும் அதே சமயம் வலுவிழந்து நீச்சம் பெறக்கூடிய இடம் மகர ராசியாகவும் பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆட்சி வீடாக தனுசு மற்றும் மீன ராசி அமைந்துள்ளன.
மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நேர்வழியில் கிடைக்க வேண்டும் என்றால் அது குருவினுடைய அமைப்பு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக அது பகை கிரகமான இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்தாலும் பல்வேறு வகையான மாறுதல்களை குடும்பம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலுமே தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் செலுத்துகிறாருங்க. எப்பேற்பட்ட மாற்றங்கள் நிகழ்கிறது என்பதை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு ஜென்மராசியில் அமர்வது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இல்லை. ஆனால் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தில் சனி, லாபத்தில் கேது, ராகு, ஐந்தில் ராகு, இந்த கிரகநிலைகள் அனைத்தும் வலுவாக இருக்கின்றன. ஏனென்றால் சனி ஜீவனஸ்தானத்திலும் லாபத்தில் ராகுவும் ஐந்தில் கேதுவும் இருப்பது குரு ஜென்மத்தில் அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் திட்டமிட்டு நீங்கள் மேற்கொள்ளும் போது அவை மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதற்கான சில சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டாலும் அவை பெரிய அளவிற்கு விரிசலை ஏற்படுத்தி விடாது, உடனடியாக சரி செய்யப்பட்டு ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதை தெளிவாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல பணவரவு அதீதமாக இருந்தாலும் தேவையில்லாத விரய செலவுகள் கட்டுக்குள் அடங்காத வகையில்தான் இருக்கும். ஆனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இந்த தருணத்தில் ஏற்படாது. உடல் ரீதியாக சிறு சிறு தொல்லைகள் ஏற்படலாங்க. ஆனால் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பையோ வீண் விரய செலவுகளையோ நிச்சயமாக ஏற்படுத்தி விடாது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக சனி மிகவும் வலுவாக ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே மேல் அதிகாரிகளிடம் இருந்த பிரச்சனையும் நிர்வாகத்திடம் இருந்த பிரச்சனையும் விலகி மற்ற உத்தியோகம் சார்ந்த நிலையில சில நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்கவில்லை என்றாலும் கூட வேலைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு மற்றும் சனி. தொழில் ரீதியாக சனி பகவான் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக இருக்கும் போது குரு ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் எதை செய்தாலும் சற்று சிந்தித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய முதலீடுகளை துணிந்து இறங்கலாம். ஆனால் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்தால் மட்டும்தான் நல்ல பலன். மேலும் இந்த தருணத்தில் முன்கோபத்தை தவிர்த்து அனைத்து விதமான பணிகளிலும் கவனம் செலுத்துங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையில் அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகவும் வலுவாக சனி மற்றும் கேது அற்புதமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறார். ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஜென்ம ராசியில் குரு அமர்ந்திருந்தாலும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல பாதியில் நின்ற பணிகள் மீண்டும் துவங்குவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் எழுத்ததெல்லாம் பாலு என்று நம்பிவிட வேண்டாங்க. வெகுளித்தனமாக சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். ஏனென்றால் கவனத்துடன் இல்லை என்றால் சில குழப்பத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்றால் ஜென்மத்தில் குரு அமர்ந்த போதுதான் ராமர் வனவாசம் சென்றார். எனவேதான் இந்த தருணத்தில் நிச்சயமாக கவனத்துடன் இருக்க வேண்டும். கல்வியில் எந்தவிதமான சிரமமும் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக அமையும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆடு மாடு வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் மிக சிறப்பாக கிடைக்கிறது. குடும்பத்தில் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் ஏற்பட்டாலும் கூட அவை பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒற்றுமை நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்படும். ஆனால் அவை அனைத்துமே பெண்மணிகளுடைய கையில் தான் இருக்கிறது. எதை செய்தாலும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நிச்சயமாக செய்ய வேண்டும். மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக 24 வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரகம் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.